Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது usurae படத்தோட விமர்சனம். இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கு. இந்த வாரம் கிட்டத்தட்ட டப்பிங் அது இதெல்லாம் சேர்த்து பத்து பதினோரு படங்கள், பத்து படங்கள் வந்திருக்குது. ஜிவி பிரகாஷ் படம் மட்டும் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து usurae படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம், விமர்சனம் பார்க்க போகிறோம். usurae பேர்லேயே இந்த படம் உசுரை எடுக்குதா உசுரை வாங்குதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறது புரியுது. உண்மையாக உசுரை வாங்கலைங்க, அதே நேரம் உசுரை எடுக்கவும் இல்லை. உண்மையாக கதையோடு நம்மளை ஒன்றை விட்டு உயிரோட ஒன்றாக கலந்து அந்த உயிரை உசுரை வந்து கலக்க விடுது. அதுதான் என்னென்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லவ் ஸ்டோரி, அதுவும் எதிர் எதிர் வீட்டில் இருக்கிற இளம் ஜோடிகள். பெண்ணோட அம்மா வந்து அவங்க அப்பா விட்டுட்டு ஓடி போயிட்டாரு, பெண்ணோட அப்பா அந்த அம்மா விட்டுட்டு ஓடி போயிட்டாருங்கிறதுக்காக ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருக்காங்க, ஸ்ட்ரிக்ட் அம்மாவாக இருக்கிறாங்க, மதராக இருக்கிறாங்க. பொண்ணை வந்து ஏய் பொண்ணுகிட்ட யாராவது பேசக்கூடாது, போகக்கூடாது, இப்படி போ அப்படி போங்கிறாங்க. பொண்ணுக்கிட்ட யாராவது ரூட்டில் கிராமம் சின்னதாக ஒரு டீ கடை உட்காந்து பசங்க இளவட்டங்கள் பேப்பர் படிக்குது, பைக் எடுத்துட்டு அப்பப்போ அந்த தெருவுள்ளார வருது. அப்படி இருக்கிறப்போ யாராவது பொண்ணுகிட்ட பேசினா செருப்பாலே அடிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் பகையாயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஹீரோ பக்கத்தில் எஸ்டேட் தொழிலாளிகள், எஸ்டேட் வாசிகளோட சின்னதாக ஒரு சண்டை சச்சரவுல இருக்கிறாரு. கோயில் திருவிழா அப்போ ரெண்டு குரூப்புக்கும் இன ரீதியான மோதல், அதெல்லாம் பெருசாக உள்ள பூந்து டைரக்டர் சொல்லல, அதுவே ஒரு ஸ்டைலிஷாக இருந்தது. ஜார்த்தாங்கிறாங்க. இந்த கதையே வந்து ஆந்திரா பார்டர் சித்தூரில் தான் நடக்குது. பா முக்கால்வாசி படம் தமிழ்னா கால்வாசி படம் தெலுங்கு. படத்தில் அருமையாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ரெண்டு மொ அதாவது ரெண்டு மொழியும் கலக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை சொல்லணும். என்ன இது எல்லாமே பின்பாதியில தான் இருக்குது. முன்பாதியில் அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, ரசிச்சுக்கிறாங்க. இப்போ ஊரே திருப்பதி போகிறப்போ இந்த பொ பொண்ணுக்கு சில உதவிகளை பண்ணுறாரு ஹீரோ. அவளுக்கு துணையாக வீட்டு உள்ளார படுக்கலைங்க, கிராமத்துலலாம் நிறைய கட்டுப்பாடு இருக்கும் இல்லைங்களா. இவர் வீட்டு திண்ணையிலேருந்து படுத்துக்கிட்டு அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஒருத்தன் அவங்க அம்மா ச அம்மா கிட்ட செருப்பால் அடி வாங்கினவன் அந்த பொண்ணுக்கிட்ட தவறாக நடந்துங்க வரான். அவனை விரட்டி விட்டு அந்த பொண்ணுக்கு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு பாதுகாப்பாக இருக்கிறாரு. அம்மா ஒரு நாள் இதை பார்த்துடுறாங்க, பெண்ணோட அம்மா. இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே தெரியுது. இவங்க அப்பா அம்மா கிரேன் மனோகர், செந்தில்குமாரி. அந்த பொண்ணோட அப்பா அம்மா அம்மா வந்து மந்த்ரா. அப்பா யாருன்னு நமக்கு காமிக்கல, அவர் தான் ஓடி போயிட்டாரு. இப்போ அந்த பொண்ணுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருக்கிறாங்க அந்த அம்மா. இவர் பேசுறத ஒரு நாள் பாட்டு இவருக்கும் செருப்படி விழுது. இவர் பேசக்கூட இல்லை. இவர் என்ன நீ லவ் பண்றியா இல்லையா, அம்மா உமா இல்லைன்னா பேசுற, உமா இருந்தா பேச மாட்டேங்கிறாங்கிற மாதிரி இப்போ நேரடியாக கேட்குறாரு. ஊரே வேடிக்கை பார்க்குது. அடி இவருக்கு மட்டும் இல்லை, இவங்க அப்பாவையும் அடிக்க அந்த அம்மா செருப்பை ஓங்குது. அதன் பிறகு என்ன ஆச்சு ஏதாச்சு, இவங்க காதல் கைகூடியதா இல்லையா, அம்மா ஓட வில்லித்தனம் இவ்வளவுதானா, இன்னும் ஜாஸ்தியா இருக்கா, எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் இருக்கா. ஏன்னா அம்மாவை கேரக்டர் நடிச்சிருக்கிறது மந்த்ரா.
பொண்ணுக்கு அம்மாவா. பெண் கேரக்டர்ல நம்ம பிக் பாஸ் ஜனனி நடிச்சிருக்கிறாங்க. கிளைமாக்ஸ் நீங்க எதிர்பார்க்கவே முடியாது, அப்படி ஒரு கிளைம் கிளைமாக்ஸ் நம்மளை வந்து அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாக்கிடுது. இப்படிலாம் ஆசாமிகள், அதுவும் பெண்கள் இருப்பாங்களா உலகத்துல அப்படிங்கிற நம்ம மாதிரி நம்ம வந்து வாயெடுத்து போறோம். இப்படிலாம் இருக்காங்கிறத நம்ம அப்பப்ப நியூஸ் சேனல்ல பாக்குறோம். இன்னைக்கெல்லாம் வீட்டுக்குள்ளார ஒண்ணுக்கு பத்து நியூ இருபது நியூஸ் சேனல் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். ஆனா அதை ஒரு திரைப்படமா உண்மை சம்பவமா நடந்ததை படமாக்கி காட்டுறப்போ பக்குன்னு இருக்குது. அதுதான் அந்த படத்தோட பலம். இந்த படத்துல ஹீரோவா டிஜி அருணாச்சலம், ஒரு பிரபல பாப் பாடகர். அது இல்லாம நிறைய பாப் ஆல்பங்களை வந்து வெளியிட்டு பிரபலமானவராம். அதேமாரி பிக் பாஸ் ஜனனியும் பிக் பாஸ்ல பிரபலமானவங்க. ஆனா இதுல இன்னும் கொஞ்சம் பிரபலமாயிருக்கலாம், என்ன காரணமோ தெரியல, பெருசா நடிக்கல. அவங்க டால் மாதிரி இருக்கிறாங்க, அதாவது பொம்மை மாதிரி இருக்காங்க, பொம்மை மாதிரி அழகு பொம்மை மாதிரி வந்து போறாங்க. மந்த்ரா அவங்களுமே நம்ம எதிர்பார்த்து போன மந்த்ரா படத்துல இல்லாது சின்ன வருத்தத்தை தருது நமக்கு. ஆதித்யா கதிர், பழைய ஜோக்கு தங்கதுரை, கிரேன் மனோகர், செந்தில்குமாரி, பாவல் நவநீதன், மெல்வின், ஜெயபிரகாஷ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதுல வந்து பாவல் நவநீதன் வாயில தான் இந்த காதல் கதையை நம்ம கேட்குற மாதிரி சீன்ஸ் ஆரம்பிக்குது. அவர் தன் புது மனைவியோட மலை மலையில வந்து இந்த இளஞ்சோடிகள் வந்து அன்னைக்கு எழுதி வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேரை அப்படின்னு சொல்லி அதை தேட போறாரு. ஆனா நம்மளை வந்து முழு படத்தையும் என்டர்டைன் பண்ண வைக்கிறது ஆதித்யா கதிர், தங்கதுரை, கிரேன் மனோகர் இவங்க தான். அதுக்காக ஒரு அந்த காமெடி கூட்டத்துக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அதே நேரம் இந்த படத்தை எழுதியிருக்கிற நவீன் டி கோபால் உண்மையா அருமையான ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாரு. அதை எடுத்த விதத்துல முன்பாதியில கொஞ்சம் கோட்டை விட்டுருக்கிறாரு, பின்பாதியில கோட்டையை பிடிச்சிடுறாரு, எட்டி பிடிச்சிடுறாரு. மார்க்கி சாய் அவர் தான் ஒளிப்பதிவு. கிரண் ஜோஸ் இசை, கிரண் ஜோஸோட இசையில பாடல்கள்லாம் வேற லெவல்ல இருக்குது. மணிமாறனோட படத்தொகுப்பும் பக்கா தொகுப்பு. சவுந்தர் நல்லசாமியோட கலை இயக்கம், பாரதி அந்த பெண்மணியோட நடன இயக்கம் படத்துல ஒரு பாடலெல்லாம் நம்மளை வந்து மெய்சில் இருக்க வைக்குது. மோகன் அவருடைய பாடல் வரிகளும் படத்துக்கு மோகன்ராஜ்னு நினைக்கிறேன் பக்காவா இருக்குது. இந்த படத்துல கொரன் பாத்தீங்கன்னா ஜனனி வந்து பெருசா நடிக்க முயற்சி பண்ணாததான் அந்த படத்தோட பெருங்குறை. அவங்க கொஞ்சம் ஒட்ட மறுக்கிறாங்க அந்த கதையில, அது மட்டும்தான். மற்றபடி இந்த படம் உங்களை ஃபுல்லா வந்து ஒரு காதல் படத்தை பார்த்த திருப்தியை தரும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து ஆஹ் usurae உண்மையா உசுரை நம்ம உசுரை வாங்கல, உசுரை எடுக்கல, அந்த விதத்துல இந்த படத்தை வந்து பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறோம். நன்றி, வணக்கம்.